Ration card, Aadhaar card, bank book எல்லாமே வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு ஃபைல் இருக்கும்ல. ஆனால் அது கடையில் வாங்கினாலும் கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், கிழிஞ்சிரும்ல. அதனால் நம்ம வீட்டில் ஸ்க்ரீன் துணி இருந்துச்சு, அதை வச்சு ஃபைல் மாதிரி தச்சேன். உள்ளே வந்து அரிசி பை, அரிசி வாங்குவோமா, அந்த பையை எடுத்து வச்சு 10 அடுக்கு இதில் செஞ்சுருக்கேன். நம்ம குடும்பத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ அவ்வளோ பேருடைய ஆதார் கார்டு, அப்புறம் அவ்வளோ பேருடைய ப்ரூஃப் எல்லாமே இதில் வச்சிடலாம். அவ்வளோ பெரிய ஃபைலாக இருக்குது. இந்த ஓரமாக வந்து நம்ம ஜிப்பு வச்சுருக்கோம். இதில் வந்து ஏடிஎம் கார்டு, ஸ்மார்ட் கார்டு, நம்மளுடைய லைசன்ஸு, பிள்ளைகளுடைய போஸ்ட் கார்டு இதுகள்லாம் வச்சுக்கிறலாம். இப்போ திடீர் திடீர்னு ஸ்கூலில் வந்து வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் எல்லாமே கேட்குறாங்க பாருங்களேன். எங்கேயாவது நம்ம வச்சுட்டு தேடிக்கிட்டு தான் இருப்போம். இப்படி ஃபைல் நம்ம தச்சு வச்சுக்கிட்டோம்னா எல்லாமே நம்ம இதுலேயே வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த ஃபைல் தேவை தானே படும். இன்ஷா அல்லாஹ் வந்து அனைவருமே முயற்சி பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம், இதை வச்சு என்ன செய்கிறோம்னு.